அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது இந்த ஒரு பொருளை உங்க வீட்டிலிருந்து எடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்கேன்.
தோஷம் நீங்கும்,
இந்த பொருளை என்ன எடுத்துட்டு போகணும், குலதெய்வ வழிபாடு செய்வதனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் ஏற்படும், இந்த குலதெய்வ வழிபாடு கோவிலுக்கு போகாம நம்ம எப்படி வீட்டிலேயே வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம்.
சொல்லியிருக்கேன். செய்வதனால இப்போ
பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவங்களுடைய முன்னோர்கள்
நம்முடைய முன்னோர்கள் பரம்பரையாக வழி வழியாக அவங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்த கோவிலை தான் குலதெய்வம் கோவில்னு சொல்லுவாங்க. நிறைய பேரோட குலதெய்வம் கோவில் பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கும். அங்க வந்து ஒரு சின்ன கல்லுதான் இருக்கும். ஒரு மேடை மாதிரி அமைச்சு அதுல வந்து கல்லு மட்டும் வச்சு அதை குலதெய்வமா வழிபாடு செஞ்சிருப்பாங்க.
வருவது அப்படிங்கிறது
கட்டாயம் உங்களுடைய குலதெய்வம் ரொம்ப சின்னதா இருக்குது அப்படின்னு கவலைப்படாதீங்க.
பொதுவாக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க,
ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். கண்டிப்பா உங்க குலதெய்வம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு உங்க குலதெய்வ வழிபாட்டை வந்து கண்டிப்பா நீங்க செய்யுங்க.
குலதெய்வம் அந்த
நம்மளுடைய சேனல்லயே குலதெய்வம் தெரியாததை எப்படி கண்டுபிடிக்கணும், எப்படி குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்யணுங்கிறத பத்தி தனியாவே ஒரு பதிவா கொடுத்திருக்கிறேன். பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்க. இப்போ இதுல வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு வந்து கண்டிப்பா எல்லாருமே செய்யணும். இப்போ நம்ம ஜாதகம் பார்க்க போறோம் அப்படின்னா அந்த ஜாதகம் பார்க்கறவங்களே சொல்லுவாங்க, உங்க குடும்பத்துக்கு வந்து குலதெய்வத்தோட அருள் இல்ல, குலதெய்வம் வந்து உங்க வீட்டுல இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா குலதெய்வம் வந்து உங்களுக்கு மேல கோவமா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, பித்ரு தோஷம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
காரணம்
இது மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு வந்து செய்யணும். வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கோம் அப்படின்னா கூட எப்பெல்லாம் உங்களுக்கு இந்தியா வர்றதுக்கு கிடைக்குதோ, இந்தியா எப்பெல்லாம் வர்றீங்களோ அப்பெல்லாம் குலதெய்வ வழிபாடு வந்து கண்டிப்பா நீங்க செய்யுங்க.
வெளி மாநிலத்துல வேணாலும் ஆனா வருடத்திற்கு ஒரு முறையாவது
அதே மாதிரி நீங்க அடிக்கடி குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாதவங்க, ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வந்து உங்க வீட்லயே கலசம் வச்சு குலதெய்வ வழிபாடை வந்து கண்டிப்பா நீங்க செய்யுங்க. வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை நாட்கள்ல இந்த குலதெய்வ கலச வழிபாடு வந்து கட்டாயம் செய்யலாம். இந்த குலதெய்வ கலச வழிபாடு வந்து எப்படி செய்யணும், யாருக்கெல்லாம் இது வந்து பயன் தரும், அதே மாதிரி இந்த குலதெய்வ வழிபாட்டை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறவங்க கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கான ஒரு தனியா ஒரு பதிவா நான் கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறேன் அவங்கெல்லாம் கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. சரிங்க. இதே மாதிரி நம்ம குலதெய்வ வழிபாடு வந்து கண்டிப்பா செய்யணும். ரொம்ப ரொம்ப சின்ன கோவிலா இருந்தாலும் சரி, ரொம்ப பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, கட்டாயம் நீங்க அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை நாட்கள்ல கட்டாயம் நீங்க வந்து உங்க குலதெய்வ வழிபாட்டை வந்து செஞ்சிருங்க. வருடத்துல ஒரு முறையேனும் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யணும். அப்படி நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்வதனால் என்னென்ன நன்மைகள்லாம் நம்மளுக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு நம்ம செய்யலை அப்படின்னாலே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்துட்டு ஒரு வருஷம் நீங்க கணக்கு எடுத்து பாருங்க. உங்க குடும்பத்துல எந்த ஒரு சுபகாரியங்களும் நடக்கல, குடும்பத்துல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எங்க போனாலும் ஒரே பிரச்சனையாவே வந்துகிட்டு இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல நீங்க சந்திச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க குலதெய்வ வழிபாடு வந்து செய்யணும். அதை யோசிங்க, நாம எப்ப குலதெய்வம் கோவிலுக்கு போனோம், ஐயோ கொஞ்ச நாளா போகலையோ அப்படிங்கிறது உங்களுக்கே ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி வருடத்திற்கு ஒரு முறையேனும் நாம குலதெய்வம் கோயிலுக்கு போய் முறையாக நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யல அப்படின்னா இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து நம்ம குடும்பத்துல நிலவும். இப்போ நாம குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு நாம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துல வந்து அடுத்தடுத்து சுபகாரியங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம குழந்தைகளுக்கு திருமண ஏற்பாடு பண்ணியிருப்போம், அது வந்து தள்ளிட்டே போகும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு நம்ம கரெக்டா செய்யல அப்படின்னா இது மாதிரியான தடைகள் வந்து நம்மளுக்கு வரும். உடனே நீங்க உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு இப்ப நான் சொன்னக்கூடிய பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்து பாருங்க, கண்டிப்பா திருமணம் வந்து கைகூடும். ஒரு சிலருக்கு வந்து திருமணம் நடந்திருக்கும், குழந்தை பாக்கியம் வந்து ரொம்ப லேட் ஆகும், அவங்களுமே குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில்ல வியாபாரத்துல ஒரு முன்னேற்றமே இல்லாம தொடர்ந்து வீட்டுக்குள்ளார சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு வந்து நீங்க செய்யணும். சரிங்க, இப்ப குலதெய்வத்து கோயிலுக்கு நாம கிளம்பிட்டோம், நாங்க போறோமா அப்படின்னா வீட்டுல இருந்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து கண்டிப்பா நீங்க எடுத்துட்டு போகணுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசிய தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு 1 கிலோ 2 கிலோ அப்படின்னு உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு 10 நிமிடம் ஊற வச்சுட்டு அதை நெகிழ்லையே அப்படியே ஃபேன் காத்துலயே வந்து நீங்க காய வச்சிருங்க. அதை வந்து நீங்க மிக்சியில அப்படியே பவுடர் பண்ணிக்கோங்க. அதை வந்து நீங்க சலிக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே இருந்தாலே போதுமானது. நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லத்தை வந்து நீங்க அது கூட கலந்து இதை வந்து உங்க குலதெய்வம் கோவிலுக்கு, இதை வந்து துள்ளு மாவு அப்படின்னு சொல்லுவாங்க, இதை உங்க குலதெய்வம் கோவிலுக்கு எடுத்துட்டு போங்க. மாவிளக்காக செஞ்சு எடுத்துட்டு போறதுனாலும் எடுத்துட்டு போகலாம், உங்களுடைய விருப்பம். ஆனா கண்டிப்பா துள்ளு மாவு அப்படிங்கறது எடுத்துட்டு போகணும். நீங்க மாவிளக்கு தனியா செஞ்சு எடுத்துட்டு போறதுன்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், கண்டிப்பா அதையும் நீங்க செய்யலாம். ஆனா துள்ளு மாவு கண்டிப்பா எடுத்துட்டு போகணும். போயிட்டு உங்க குலதெய்வம் கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்க உங்க குலதெய்வத்துக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிட்டு பிரசாதமாக நீங்க மீதி இருக்கக்கூடிய அந்த துள்ளு மாவை வந்து உங்க கோவில்ல ஒரு 4-5 இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே போடுங்க. அந்த துள்ளு மாவை வந்து போடுங்க. அப்போ வந்து எறும்புகள், வண்டுகள், பூச்சிகள், காக்கா, குருவிகள் வந்து அதை வந்து சாப்பிடும். அப்போ அதெல்லாம் தேடி வந்து நாம நம்மளுடைய உணவை சாப்பிடும் பொழுது பித்ரு தோஷங்கள் நீங்கும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடு செஞ்ச குலதெய்வம். அப்ப நம்மளுடைய முன்னோர்களின் பாதம் பட்ட இடத்துல நாம போய் நம்ம குலதெய்வத்தை வந்து கும்பிடும் பொழுது கண்டிப்பா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சந்தோஷமாவாங்க. அதன் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறது வந்து நீங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்திலையும் சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். தடைப்பட்ட காரியங்கள், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழிலில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும், புதிய புதிய தொழில்களை வந்து நீங்க தொடங்க ஆரம்பிப்பீங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கும். பில்லி சூனியம் ஏவல் இது எதுவுமே நம்முடைய வீட்டில் வந்து இருக்காது. அதனால கண்டிப்பா நீங்க எப்போ குலதெய்வம் கோவிலுக்கு போனாலும் இந்த துள்ளுமாவை இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில தயாரிச்சு உங்க வீட்டில் இருந்தே நீங்க எடுத்துட்டு போயிட்டு நீங்க வந்து சர்க்கரை பொங்கல் வைக்கிறீங்க, அங்க போயிட்டு மாவிளக்கு எடுக்கிறீங்க, அது வந்து எல்லாமே நீங்க வருடத்துக்கு ஒரு முறை தான் போறீங்க அப்படின்னா சிறப்பா செஞ்சுட்டு வந்துருங்க. ஏன்னா வருடத்துக்கு ஒரு முறை தான் போறோம், நம்ம அடிக்கடி போக போறது கிடையாது. அப்ப குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது ரொம்ப நல்லா வசதியா இருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அங்கு கோவிலுக்கு தேவையான இதர வேலைகள் ஏதாவது சரியில்லாம இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் நீங்க உங்களால முடிஞ்சதை நீங்க சரி பண்ணி கொடுக்கலாம். உங்க சைடு ஏதாவது பண உதவி செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பா செய்யுங்க. உங்களால என்னென்ன உதவியெல்லாம் உங்க குலதெய்வத்துக்கு செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6 மாசத்துக்கு ஒரு முறைன்னு கணக்கு வச்சுக்கோங்க. உங்க குலதெய்வம் கோவிலுக்கு வருடத்திற்கு 2 முறை போக வேண்டும். ரொம்ப வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களால வருஷத்துக்கு 2 தடவையெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்றவங்க நீங்க கண்டிப்பா வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்க குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது செய்யணும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை கோவில்ல போய் எங்களால செய்ய முடியலம்மா, நாங்க வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, போறதுக்கு வந்து எங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க வந்துட்டு கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. எப்படி கலசம் வச்சு குலதெய்வத்தை வந்து நம்ம வீட்லயே வழிபாடு செய்யணுங்கிறத நான் தனியா ஒரு பதிவா கொடுக்குறேன். இதுலயே நான் கொடுத்தேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தா போகும், அதனாலதான் சொல்றேன். யாருக்கெல்லாம் தேவை அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல நீங்க வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஒவ்வொரு முறை குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது இந்த துள்ளுமாவை எடுத்துட்டு போய் இதே மாதிரி நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. தாங்க முடியாத குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடைகள் நீங்கும். மறைந்த நம் முன்னோர்கள் சந்தோஷம் அடைஞ்சு முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.